ட்ரம்ப் சொன்னா இஸ்ரேல் பயப்படாது. ஈரானுக்கு அடுத்து என்ன நடக்கும்னு தெரிஞ்சா நீங்க மிரண்டு போவீங்க. இஸ்ரேல் ஈரான் மேல 10 அணுசக்தி மையங்களை அழிக்க தயாராக இருக்குன்னு ஒரு அதிர்ச்சி செய்தி பரவிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய கதிர்வீச்சு கசிவை ஏற்படுத்தும்னு உலகமே பயந்துட்டு இருக்கு. உலக சுகாதார அமைப்பும் ஐநா அணுசக்தி அமைப்பும் இது பிராந்தியம் முழுசையும் பாதிக்கும்னு கவலை தெரிவிச்சிருக்காங்க. நேத்து இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெஹ்ரானை தாக்குவோம்னு பகிரங்கமா எச்சரிச்சிருக்காரு. இந்த நேரத்துல ட்ரம்ப் ஈரான் முழுசா சரணடையணும், அணுசக்தி திட்டம் முடிவுக்கு வரணும்னு சொன்னாரு. G7 மாநாட்டுல போர் நிறுத்த அறிக்கையில கையெழுத்து போடாம அவசரம் அவசரமா கிளம்பிட்டாரு. நான் வெறும் போர் நிறுத்தம் தேடல, அதைவிட சிறந்த ஒண்ணு வேணும் அன்னு சொன்னாரு. அப்புறம் என்ன சொன்னாரு தெரியுமா? அடுத்த 2 நாளுல இஸ்ரேலின் தாக்குதல் இன்னும் அதிகரிக்கும்னு மிரட்டி இருக்காரு. ஆனா இஸ்ரேல் ட்ரம்ப் சொன்னா நாங்க பயந்துருவோமாங்கிற மாதிரி தான் பதிலடி கொடுத்துட்டு இருக்கு. அமெரிக்க படைகளை தாக்கினா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி தெஹ்ரானை கடுமையா தாக்குவோம்னு ட்ரம்ப் எச்சரிச்சிருக்காரு. அணு ஆயுதப் போர் சாத்தியமா? இந்த மோதல் உலகத்துக்கு என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை சொல்லுங்க.